பார்க்க போகிறது இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓகேங்களா? JUNGA KERALA LOTTERYயில் samriddhi முப்பத்தி ஒம்பது ட்ரா நம்பர் ஞாயிற்றுக்கிழமை ஓகேங்களா? கேஎல்டிஆர் புக் பண்ணுற நண்பர்கள் தொண்ணூறு எண்பத்தேழு எழுபத்தெட்டு தொண்ணூத்தொம்பது சைபர் ஏழு கேஎல் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் மூணு மணி, டிஆருக்கான லாஸ்ட் டைம் பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு பிஎம், அஞ்சு ஐம்பத்தஞ்சு பிஎம், ஏழு ஐம்பத்தஞ்சு பிஎம் ஓகேங்களா? ஸோ வின்னிங் அமௌண்ட்டு எட்டு பிஎம்க்கு மேலே. ஸோ நல்லதொரு நம்பிக்கையான நண்பர். ஸோ நம்மளுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய கெஸ்ஸிங்கை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நல்லதொரு கெஸ்ஸிங் கெஸ்ஸிங் மெத்தடு எல்லாமே ஒரு சூப்பரான மெத்தடில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பம்பருக்கு நல்லதாக தான் கொடுத்துருந்தோம். பட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு ஓகேங்களா? நம்ம JUNGA KERALA LOTTERY மூலிமா போகிறவங்க JUNGA KERALA LOTTERYன்னு சொல்லி சர்ச் பண்ணி கொடுங்க. ஸோ டீட்டெயில்ஸ் அனுப்புவார், ஃபாலோ பண்ணிக்கிங்க நண்பர்களே ஓகேங்களா? ஸோ நம்ம JUNGA KERALA LOTTERY சேனலை இன்றைக்கி தான் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க, ஒரு கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம கொடுத்தது சைபர் ஐம்பத்தெட்டு டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு கொடுத்துருந்தேன். ஸோ இன்றைக்கி அதாவது பம்பருக்கு இருபத்தி நாலாந்தேதி கெஸ்ஸிங்க்கு சைபர் ஐம்பத்தெட்டு டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு கொடுத்துருந்தேன். பட் ரிசல்ட்டு நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஓகேங்களா? So J B board pass, A போர்டும் pass. But பார்த்தீங்கன்னா சி போர்டில் எட்டு வந்திருந்தால் இன்றைக்கி பம்பருக்கு ஒரு அள்ளு அள்ளியிருக்கலாம். பட் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை நண்பர்களே. நம்மளுடைய சப்போர்ட் என்றைக்கி நம்ம உங்களுக்கு இருக்குது. ஸோ தொடர்ந்து நம்மளுடைய வீடியோவை சப்போர்ட் பண்ணிங்கன்னா போதும், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு கெஸ்ஸிங் மெத்தடு நம்ம வந்து கொடுக்கலாம் ஓகேங்களா? ஸோ நம்ம எடுக்கக்கூடிய மெத்தடும் வாரச்சாட்டு, மாதச்சாட்டு, வருடச்சாட்டு, தினச்சாட்டு, இதை வச்சு தான் நம்ம எடுக்கணும். சரி வாங்க வாரச்சாட்டுக்கு போகலாம். வாரச்சாட்டில் four two one, four six four, அதே மாதிரி எட்நூற்றி இருபது, எட்நூற்றி எண்பத்தேழு, எட்நூற்றி அறுபத்தொம்போது, அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ இந்த மெத்தடில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் எப்படி கெஸ்ஸிங் நம்ம இது பண்ணுறது அப்படின்னா ஃபோர் சிக்ஸு, ஸோ சிக்ஸு, அதுக்கப்புறம் ஃபோர் டூ ஒன்று, அதுக்கு எயிட் டூ. ஸோ நமக்கு கண்டிப்பாக ஒன்பது ஹண்ட்ரட் பர்சன்ட்டு ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது கேமில் இருக்குது நண்பர்களே, கண்டிப்பாக கேமில் இருக்குது. ஸோ இதில் எப்படி இயர்லி சார்ட்டில் நமக்கு எடுக்கிறோம் எடுத்து கொடுக்கலான்னு பார்க்கலாம். இயர்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா Box number வருது நண்பா. இந்த பாக்ஸு ஆல்ரெடி ஒரு மூணு மந்த்துக்கு முன்னாடி ஃபோர் டிஜிட் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? சேம் இன்றைக்கி அதே மாதிரி தான் வருது. ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கெஸ்ஸிங் ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு மேட்ச் ஆக போகுது. ஓகேங்களா? தொண்ணூற்றி ரெண்டு கண்டிப்பாக ஒன்பது, அதாவது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு, இதில் ஒன் ரெண்டு ஒன்பது, இதில் இந்த தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ இப்போ இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, இதில் தொள்ளாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அப்போ ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு திரும்ப வருமா? ஸோ இது ஒரு மெத்தட் இருக்குது. ஓகேங்களா? ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. பட் ஆனால் இந்த கெஸ்ஸிங்கு அஞ்சு நாலு, இந்த ஒன்பது ரெண்டு, இந்த அஞ்சு ஒன்பது சரியாக போச்சு. பட் இந்த கெஸ்ஸிங் மெத்தடில் ஒரு சேஞ்ச் வரும். ஸோ எதிரொலி எங்கே பாருங்கள் எப்படி வரும்னா தொண்ணூத்தஞ்சுக்கு ஐம்பத்தொம்போது. ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்த அம் இருபத்தஞ்சி ஐம்பத்தி நாலு. ஸோ இங்கே இருபத்தஞ்சி, ஸோ அடுத்து இருபத்தி நாலு இருக்குது. ஸோ இதுக்கு பின்னாடி போனீங்கனாலும் இங்கேயும் இருபத்தி நாலு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு மேலே இங்கே பதினேழு வருது. ஸோ இங்கே வந்து எழுபது வருது. ஸோ அப்போ நம்ம இயர்லி சார்ட் படி கணக்கு பண்ணி போனோமா நமக்கு ஏழுங்கிற மெத்தேடு கிடைக்குது. இயர்லி சப்போர்ட்டில் ஏழு வருது. ஓகேங்களா? மாத சார்ட்டில் போகலாம். ஏழு எட்டு அஞ்சு ஆறு அஞ்சு. மாத சார்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது தான் வருது. ஓகேங்களா? மாத சார்ட்லேயும் ஒன்பது தான் கேமுக்குள்ளே வருது. ஜோதி மீனா ஹாய், நாராயணச்செல்வி ஹாய் நண்பா, தீபஸ்குமார் ஹாய், அர்த்தானுஷு டூ, ஓ இரண்டு வருதுன்னு சொல்கிறாரு. ரெண்டு கேமுக்குள்ளே டெய்லி சார்ட்டில் பார்த்தா தான் நமக்கு தெரியும். ஸோ எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பார்த்திங்கன்னா அறுநூற்றி இருபத்தெட்டோட நிற்கிது. ஓகேங்களா? அப்போ நமக்கு ஃபோர் டபுள் ஃபைவ் நாற்பத்தஞ்சு, அதுக்கப்புறம் சைபர் நாலு. ஸோ அந்த மெத்தடில் நமக்கு எங்கே கிடைக்குதோ அந்த மெத்தடில் தான் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். இந்த கெஸ்ஸிங்கில் எதுவும் நமக்கு வரல. எழுபத்தி மூணுக்கும் நமக்கு எதுவும் இல்லை. அடித்த கெஸ்ஸிங்லேயே திருப்ப அடித்தது தான் வரும். ஸோ இந்த நாற்பத்தஞ்சு நம்ம திரும்பவும் பாருங்கள், அந்த நாற்பத்தஞ்சு தெரியுங்களா? திரும்பவும் நாற்பத்தஞ்சு, மேலே வந்து நாற்பத்தி நாலு. ஓகேங்களா? இங்கே ஏசியில் நாற்பத்தி நாலு.
So அதுக்கப்புறமும் திரும்பவும் அதே கீழே வந்து ஏசி நாற்பத்தி நாலு, இப்போ பிசி நாற்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க. இதுலேயும் பாக்ஸ் எனக்கு தெரிஞ்சு வருது. எப்படின்னா டெய்லி சார்ட்டில் சைபர் நாலு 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 அஞ்சு அஞ்சு, இதுலேயும் அஞ்சு, இதில் ஒன்பது, இதில் நாலு. ஸோ இப்படி கணக்கு பார்த்தா நானூற்றம்பத்தொம்போது வருது. ஓகேங்களா? ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா கரெக்டாக மேட்ச் தான் ஆகுது நானூற்றம்பத்தொம்போதுங்கிறது. ஏன்னா பிசியில் தொண்ணூற்றி ரெண்டு வந்துச்சு, அது இன்னும் பிரியலை. அப்போ வந்து நமக்கு ஏபிசி வந்தால் இப்படி ஒரு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒருத்தர் ரெண்டு கொடுக்குறாரு, அப்போ ரெண்டை வச்சோமா இரநூத்தம்பத்தொம்போது. ஓகேங்களா? ஸோ மெத்தேடு தான் இது, கன்ஃபார்ம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ நூற்றுக்கு நூறு பர்சன்ட் இதில் எனக்கு ஆல் போர்டு ஒம்பது கிடைக்கிது அப்படிங்கும்போது ஒம்பது நூறு பர்சன்ட் ஒன்பது. ஓகேங்களா? இப்போ ஒன்பது கூட தொண்ணூற்றேழு எழுபத்தி ஒம்பது ஒரே சிங்கிள் ஷாட்டு. ஓகேங்களா? போதும். ஸோ ஏபிசியில் பார்த்தீங்கன்னா சைபர் எழுபத்தொம்போது டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது ஸ்பேர். ஓகேங்களா? சைபர் எழுபத்தொம்போது டு இதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது எனி ஒன் போர்டு ஹிட் அடிக்கணும். ஓகேங்களா? எனி ஒன் போர்டு ஹிட் அடிக்கணும். ஸோ அதில் எண்பத்தி நாலு அடிச்சிருச்சு, ஐம்பத்தஞ்சு எழுபத்தி ஒம்பது. ஓகேங்களா? ஐம்பத்தஞ்சு எழுபத்தொம்போது. ஸோ நல்லதொரு கெஸ்ஸிங், நமக்கு வெற்றி பெறணும்னு வேண்டிக்கிறேன். ஸோ மீண்டும் நல்லதொரு கெஸ்ஸிங்கோடு நம்ம ஜுங்காவில் அடுத்த ஒரு நெக்ஸ்ட் இதில் சந்திக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஜுங்கா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணக்கூடிய நண்பர்கள் தொண்ணூற்றி மூணு நாப் நாற்பத்தி நாலு தொண்ணூற்றி எட்டு எழுநூற்றி தொண்ணூறு வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மாதத்தில் முடிஞ்ச அளவுக்கு கெஸ்ஸிங் தரலாம். ஓகேங்களா? நல்லதொரு வெற்றி கிடைக்கும். ஸோ நம்பி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ருபீஸ் மட்டுமே மாதம். ஓகேங்களா? விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்களை ஜாயின் பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாத நண்பர்கள் வேண்டாம். ஸோ இது வந்து நான் ஒன்றும் யாரையுமே ஏமாற்றி இது பண்ண போகிறதில்ல, நல்லதொரு நம்பிக்கை மட்டும்தான். ஸோ இந்த நம்பிக்கை இருந்ததுன்னா மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். வெற்றி ஆல் போர்டில் கண்டிப்பாக இருக்குது. ஸோ பிசி ஏபிசியை கேர் பண்ணி எடுத்தோம்னா கண்டிப்பாக வெற்றி தான். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இன்றைக்கி எடுக்கிற மாதிரி இந்த பம்பருக்கு அடிக்கிற மாதிரி ஒரு போர்டில் ஒரு நம்பர் ஸ்ட்ராங் எடுத்தோம்னா கூட வெற்றி வெற்றி தான். ஓகேங்களா? விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பா.